நம்முடைய ஊரை பொறுத்த வரைக்கும் ஆண்களுக்கு தாடி மீசை இருந்தால் மட்டுமே அழகு என நினைக்கிறார்கள். ஆண்கள் மட்டுமல்ல, பெண்களும் தாடி மீசை அழகாக வைத்திருக்கக்கூடிய ஆண்களையே அதிகம் விரும்புகிறார்கள் என ஒரு ஆய்வு சொல்கிறது. இதுல பெரும்பாலான இளைஞர்களுக்கு தாடி மீசை அழகாக வைக்க வேண்டும் என்ற ஆசை உள்ளது. ஆனால் ஒரு சிலருக்கு மட்டுமே இது விதிவிலக்கா இருக்கு. காரணம், அவங்களுக்கு தாடி மீசை வைக்க வேண்டும் என ஆசை இருந்தாலும் தாடி மீசை சரியான அளவில் வளராத நிலையில் உள்ளது. ஒரு சிலர் இப்படி தாடி மீசை வளராததை உடல் நலம் தொடர்பான பிரச்சனையாக கருதுகிறார்கள். இது முற்றிலும் உண்மையல்ல என சொல்கிறார்கள் நிபுணர்கள். இது ஒரு பொதுவான பிரச்சனை. இதற்கு பல காரணங்கள் இருக்கலாம் என சொல்லப்படுகிறது. தாமதமாக தாடி மீசை வளர்வதற்கான காரணங்கள் குறித்து தோல் மருத்துவ நிபுணர்கள் சொல்லும் பொழுது 25 வயது வரைக்கும் தாடி மீசையின் வளர்ச்சி என்பது ஒரு சாதாரண செயலாக கருதப்படுது. இந்த காலகட்டத்தில் ஆண்களுக்கு தாடி வளரவில்லை என்றால் கவலைப்பட ஒன்றுமில்லை என சொல்கிறார்கள். ஒரு சிலர் தாடி சரியான நேரத்தில் வளராமல் இருப்பது டெஸ்டோஸ்டிரோன் குறைவாக இருப்பதற்கான அறிகுறியாக கருதுகிறார்கள். இது அப்படி இல்லாவிட்டாலும் ஒரு சில சமயங்களில் இது உங்களுடைய மரபியல் சார்ந்தது என சொல்லப்படுகிறது. சில நேரங்களில் தாடி மீசை வளர்ச்சி சரியா நடக்காமல் போவதற்கு வேறு காரணங்களும் இருக்கலாம் என சொல்லப்படுகிறது. தாடி மீசை சரியாக வளராமல் இருப்பதற்கு மன அழுத்தமும் ஒரு காரணமாக சொல்லப்படுகிறது. மன அழுத்தம் தலையில முடி வளர்ச்சியை தடுப்பது போல தாடி மீசையின் வளர்ச்சியையும் தடுக்குது. அதிக மன அழுத்தத்தில் இருப்பது உங்களுடைய வளர்ச்சி ஹார்மோன்களை பாதிப்பதா சொல்லப்படுகிறது. இது தாடி மீசை வளர்ச்சியை தடுக்குது. சில சமயங்கள்ல இது முடி உதிர்தல் இல்லைன்னா தாடி உதிர்தல் போன்றவற்றையும் ஏற்படுத்தும். அதுபோல புகைப்பிடிப்பது உங்களுடைய டெஸ்டோஸ்டிரோன் ஹார்மோன்களை குறைப்பதா சொல்லப்படுகிறது. இதன் காரணமா முடி வளர்ச்சி குறையுது. செல் சிதைவை ஏற்படுத்துவதை தவிர சில நேரங்களில் இது முடியை முன்கூட்டியே நரைக்க வைக்கிறது. புரத குறைபாடும் தாடி மீசை வளர்வதற்கு காரணமாக இருக்கிறது. புரோட்டீன் குறைபாடு தசை வளர்ச்சி மற்றும் முடி வளர்ச்சியை தடுக்குது. உடல்ல புரதம் இல்லாததால முகத்துல முடி உதிரத் தொடங்குது. இதன் காரணமா சில சமயங்கள்ல தாடி வளர்வது சிறு வயதிலேயே நின்றுவிடுது. இப்படி தாடி மீசை சரியாக வளராமல் இருப்பது ஒரு காரணமே அல்ல என சொல்கிறார்கள் நிபுணர்கள். தாடி மீசை இல்லாமல் இருப்பதால மன அழுத்தம் கொள்வது அவரவருடைய விருப்பத்தை பொறுத்தது என சொல்கிறார்கள். பலரும் தங்களுக்கான விஷயங்களை தேடிக்கொண்டிருக்கும் பொழுது இதை ஒரு பெரிய விஷயமாகவே பார்ப்பதில்லையாம். இருந்தாலும் குறிப்பிடத்தக்க ஆண்கள் தங்களுக்கு சரியான தாடி மீசை வளரவில்லை என்பதை ஒரு மிகப்பெரிய குறையாகவே கருதுகிறார்களாம். உங்களுக்கு தாடி மீசை வளராவிட்டாலும் உங்களுடைய முக அழகை பராமரித்து, இல்லை என்றால் இருக்கக்கூடிய தாடி மீசையை வைத்து உங்களுடைய முகத்தை அழகாக மாற்ற முடியுமாம். உங்களுடைய தலைமுடியையும் அழகாக வைத்திருப்பதன் மூலமாக தாடி மீசை இல்லாத குறையை நீங்கள் நிவர்த்தி செய்ய முடியுமாம். அதனால இனிமேலும் ஆண்கள் தாடி மீசை சரியாக வளரவில்லையே என கவலைப்படாமல் உங்களுடைய முகத்தை அழகுபடுத்துவதில் கவனம் செலுத்த வேண்டும் என நிபுணர்கள் சொல்கிறார்கள். உங்களுடைய முகத்தை தாடி மீசை இல்லாமல் எந்த அளவிற்கு அழகாக வைத்திருக்கலாம் என நீங்கள் நினைக்கிறீர்களோ அந்த அளவிற்கு அதிக கவனம் முகத்திற்கு செலுத்தினால் தாடி மீசை இருப்பவர்களை விட உங்களுடைய முகம் எல்லாருக்கும் பிடிக்கும் விதத்தில் அமையும் என சொல்கிறார்கள் நிபுணர்கள்.